ஏ ஓன் தொடைய தட்டிட்டு அட மூட்டை பூச்சி கடிச்சு இருக்கிற ரத்தியா நமக்கு தான் ஏ குரூப் ரத்தம் பி குரூப் ரத்தம் மாத்தி கொடுத்தா செத்து போயிடுவோம் மூட்டை பூச்சிக்கு எல்லா குரூப் ரத்தமும் சேரும் அது ஒருத்தரை கடிச்சு ரத்தம் இல்லாம ஏமாந்து திரும்பி வந்துச்சுன்னா அது இவர்கிட்ட தான் நான் சாதாரண கைதியா உள்ள வந்திருக்கேன் என்ன தூக்கு கைதியா மாத்திரமா இருக்கமணியம் இளையராஜா இன்னிசி மலைய காதல அள்ளி ஊத்துறாரு தொண்டையாடா அவருக்கு இருக்கிறது தொண்ட அவர் பாட்டு அருண் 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 நீ வெளியே போய் பாடும் போது நான் உள்ள வந்து நீ உள்ள வரும்போது நான் வெளியே போயிடுறேன் எப்படி இருக்குது பாத்தியா நம்ம சந்திப்பு கவலைப்படாத உன் பாட்டை வச்சு ஒரு படமே எடுத்துடுறேன் எல்லாம் பக்கத்து ரூமில் தான் இருக்காங்க அவங்க ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நம்ம படம் பூஜை படம் எடுக்கலாம் ஒன்னை வச்சு போட்டோ கூட எடுக்க முடியாதியா ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்து நிற்கிறியா வெக்கமா இல்ல இந்த பாடுறா நானும் உங்க அம்மாவும் போக முடியாத கோயிலுக்கெல்லாம் கடன் வாங்கி செலவு பண்ணி போயிட்டு வந்து உன்னை பெத்தோம் கடன் சொல்ல தாங்க முடியாம

என்ன எவன் புள்ள பெத்து போட்டாலும் காப்பாத்துறதுக்கு இழிச்சவா நாடு பெத்ததுக்கு நான் தூக்கமாட்டிட்டு நான் தான் தூக்கமாட்டிட்டு தொங்கணும் சொல்லாத இது அவசியமா

இழுத்து இழுத்துலம் பேசாதான் இறங்கி வந்து நேரா கோயிலுக்கு போய் ஒரு வடியை காட்டுக்கோ நமஸ்காரம் சாமி இந்த கோவிலுக்கு செலவெல்லாம் யார் கவனிச்சுக்கிறாங்க ஏதோ ஆண்டாம் மேல பாரத்தை போட்டு நான்தான் செய்யறேன் பான அது ஜனங்க காணிக்கையா கொண்டுகிட்டு வந்து உண்டியல்ல போடுறாங்க அப்போ உண்டியல நீங்களே தான் உடைச்சு செலவு காசு எடுத்துக்கிறீங்களா ஆமா நீங்களே உடைக்கிறதுக்கு எதுக்கு உண்டியல சீல் வச்சிருக்கீங்க வேற யாராவது உடைச்சிட கூடாது பாரு சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க இதுல இருந்து தான் எடுத்து வைத்த கழுவிக்கிறேன் உண்டியல என்ன கார்பரேஷன் பைப்பா இந்த பூவும் புஷ்பமும் வாங்குனது போக பூவும் புஷ்பமா ரெண்டும் வேற வேறயா சரி மிச்சத்தை என்ன பண்றீங்க என்ன மிச்சம் இருக்க போகுது ஏதோ இருக்கிற மிச்சத்தை வச்சு அசோக் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்கேன்

அங்கேயே ஒரு பிரான்ச் ஓபன் பண்றேன் நீ அங்கேயே சாமி கும்பிட்டு நான் சாமி போட்டி <laughs>

உண்டியல் கைய கால ஒழுங்கா வச்சுக்கிட்டு உள்ள இரு இந்த மாதிரி சில்லற கைதிகளுக்கு கதவு திறந்து விடுறது எனக்கே கேவலமா இருக்கு உன்ன மாதிரி வாடர் கூட வர்றது எனக்கு கேவலமா இருக்கு சுட்ட உள்ளே உண்டியல் வச்சிருவீங்களே கோவிச்சுக்காதீங்க சாமி இவ்வளவு சீக்கிரமா நீங்களும் உள்ள வருவீங்க நான் எதிர்பார்க்கல அது சரிடா என்ன பார்த்து ஐடியாஸ் பண்ண சரி ஒரு மரத்தடியில உட்கார்ந்து உண்டியல் வசூல் பண்றது கொஞ்ச நேரம் மரத்துக்கு மேம் உண்டியல வச்சு வசூல் பண்ண சொன்னது கல்லு பான மாதிரி நீங்க அசோக் நகர்ல வீடு வாங்குனீங்க நான் அண்ணா நகர்ல வாங்க வேண்டாமா ரெண்டு பேரும் மாமியார் விட்டு வந்துட்டேமே கவலைப்படாதீங்க இதை வச்சா இங்கேயும் வசூல் பண்ணிருவோம் அண்ணே என்ன செஞ்சுட்டு உள்ள வரேன் ஏன் சொன்னா விடுதலை வாங்கி குடுத்துருவியா முதல்ல நீ வெளியில போறதுக்கு வழியப்படுறா நீ என்ன செஞ்சுட்டு வந்த இல்ரை சுமாட்டி

யாரோ பாம்புட்டாங்க அது எந்த கடத்த கண்டு தெரியல எல்லாம் நம்ம வைப் சக்குபா மார்க்கெட் மேலே தேங்கா வாங்க போய் இருக்கு அங்க கேங்கா வாங்கு குடுக்குள்ளே வைக்கும் வீடு வெடுக்கும் தங்க ஊரு வெళ్లి தரும் அய் பாவா அய் தேங்காய் வேண்டாம் அங்க என்ன ஒரே கூட்டமா இருக்கு யாரோ தேங்காயில் பாமிச்சிட்டாங்களாம் ஓ வந்துட்டியா உனக்கு வெளியில இருக்க பிடிக்காதா? உங்களுக்கு வெளியில வர பிடிக்காத உனக்கு வாய் தான் அதிகம் எனக்கா என்ன செஞ்சுட்டு தேங்காய்ல பாம் இருக்குன்னு ஒரு பொருளைய கழிப்பிட்டேன் திடீர்னு தேங்காய் விலையெல்லாம் சரிஞ்சு போச்சு தேங்காய் கடைக்காரங்க எல்லாம் ஒண்ணா சேர்ந்து லட்ச ரூபாய் என்கிட்ட நஷ்டீடு கேட்டாங்க என்னால குடுக்க முடியுமா உள்ள வந்துட்டேன் ஆமா நாட்டு நடப்பெல்லாம் எப்படி இருக்கு திருட்டு பயம் இல்லாம ஜனங்கள் எல்லாம் நிம்மதியா இருக்காங்க அது எப்படி திருட்டு பயம் எல்லாம் போச்சு நீ உள்ள வந்துட்டல தண்ணிய ஊத்துற வாப்பா மறுபடியும் வந்துட்டியா இந்த ஜெயிலுக்கு ஒரு தடவை வந்தா போதும் மறுபடியும் திருப்பி திருப்பி வந்துட்டே இருப்பாங்க அப்படி ஒரு ராசி இந்த ஜெயிலுக்கு ரொம்ப அர்க்காடு போ

இந்த சந்திப்பு வெளியில வேற தொடரணுமோ ஏய் என்னை ஜெயிலில் பார்த்ததாகவோ எங்கிட்ட பேசினதாகவோ அங்க காட்டிக்கிட்டு உன் தோலை உரித்து விடுவேன் உங்களை மறக்கவே முடியாதுண்ணே என்ன பேச்சு என்ன கத்துவோம் உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கண்ணே ரொம்ப கஞ்சி கேட்குறான் கூட ஐயா இதில் ரெக்கமண்ட சரி நண்பனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வாய்ங்க ஏ பாலாஜி கேரவ் பெருமாள் ஃபோர் டுவெண்டி மதுரை வீரன் தெரு மெட்ராஸ் ஃபார்ட்டி டூ ஆ ஆ நல்லாவே சமையல் பண்றீங்க சந்தோஷம் ஆமா இந்த வீட்டை எப்போ கட்டினீங்க சமீப காலத்துல இது உங்களுக்கு சீர் கொடுத்ததா ஆமா ஆ ஆ இந்த ஈச்ச எங்க எங்கே வானுது கடையில தான் ஆஹ் சுவிட்ச்சு புதுசா பழசா புதுசுதான் பல்ப்பு எரியுது சுவிட்ச்சு போட்டிருக்கேன் ஆ பளிச்சின்னு புதுசா இப்ப சமீபத்தில் வாங்கினதுங்க அப்போ சரி என்னண்ணே இருந்தாலும் அண்ணே இவ்வளோ ஜாமாங்களை விட்டுட்டு ஜெயிலுக்கு போகக்கூடாது எனக்கே வெக்கமாக இருக்கு தம்பி மாதிரி ஒரு நல்ல பிள்ளை அவன் எனக்கு பிறந்துருந்தாருன்னா எனக்கு இருக்கிற சாமர்த்தியத்துக்கு நான் எப்படி எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன் நான் அப்பா உன்னை பார்க்க போய் போன வாரம் வந்து பாத்துட்டு போனாரு என்ன

உனக்கு தெரிஞ்சவங்க சொல்லிட்டு நம்ம வீட்டுல போட்டான் இருந்த அண்டா குண்டா அடுப்பு சட்டி கோவலை கரண்டி ஒரு டப்பா கூட போயிட்டான்டா என்ன அந்த நேரத்துல ஈரமா இருந்துச்சு போயிட்டான் உருவாஞ்சூருக்கு வச்சு நான் இருந்தேன் உருவிக்கிட்டு போயிருப்பான்டா நல்ல வேலை படுமுடிச்சு போட்டு கட்டி இருந்தேன் தப்பிச்சது அடுத்த வாரம் நான் வெளியே வந்து அவனை கவனிச்சுக்கிறேன் அதுக்குள்ள அவன் உள்ள வராம இருக்கணுமே ஏன் உங்களுக்கு வேலை சொல்ல தெரியாத அது சரி நீங்க வாங்கி தாத்தான உங்களுக்கு வேலை தெரியும் இது எங்க வீட்டு பாத்திரம் எனக்கெல்லாம் விலை தெரியும் என்ன உங்க வீட்டு பாத்திரமா

ஒரு ரெண்டு மூணு தடவை தான் போயிட்டு வந்த தொழில கத்துக்கிட்ட சிங்கப்பூர் சிங்கப்பூரா என்ன ஸ்மெல்லு டென் இயர்ஸ் ஓல்டு இனிமே இப்ப சிங்கப்பூர் போவீங்க நானாவா போறேன் போறதும் வர்றதும் எல்லாம் அவன் செயல் இவ்வளவு சம்பாதிச்சிட்டீங்க நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா இன்னும் அதை பத்தி நான் சிந்திக்கவே இல்ல ஏ ஏன் திருமணம் சொர்க்கத்துல நிச்சயம் பண்றது அதை நம்மளா முடிவு பண்ணிட்டேன் எப்படி ஏன் நாயை கூப்பிடறீங்க ஒண்ணு என்ன தத்துவம் பேசுறீங்க நீங்க இருக்க வேண்டிய இடமே வேற இருக்க வேண்டிய இடம் இருந்துட்டு வந்துட்டேன் இனிமே நான் இருக்க வேண்டிய இடம் என்னுடைய வருங்கால மனைவியோட மனசுல தான் உங்க வருங்கால நீங்க செலக்ட் பண்ணியாச்சா யாரு சொன்னா மாட்டீங்களா தொட்டா டச் பண்ணா இல்ல டச்சிங் டச்சிங் உன் காதல பிரிக்க நான் ஒன்னும் பழைய காலத்து அப்ப இல்லைம்மா உன் காதல யாருன்னு நான் பாக்க வேண்டாமா அப்பா அவரு சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரிப்பா என் மேல உயிரே வச்சிருக்காரு நானும் அவரே இப்பாருமா சிங்கப்பூர்ல பெரிய வியாபாரியோ சின்ன வியாபாரியோ அவரை நேர்ல பார்த்து சில கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டாமா அப்பா அவரே என்னுட்டாரு லியாய்யா நீங்களா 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 என்ன பச்சையா இருக்கிறான் தஞ்சாவூர் ஜில்லாவா என்ன கொப்பா காக்கியா இருக்காரு காக்கி நாடாவா யூ வாண்ட் சிகரெட் என்ன இப்படி அடிச்சுக்கிறான் ஓல்டு பத்து வருஷமா இதையே போட்டுக்கிட்டு இருக்கியா அப்பா இவர் உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா போயும் போயும் ஜெயில் கைதியை காதல் கைதியா சிங்கப்பூர்ல சம்பாதிக்கிறேன் யார் இவனா பர்மா பசார்ல இதெல்லாம் வாங்கியாந்து சிங்கப்பூர்னு சொல்றாமா பர்மா பஜாரோ பாண்டி பஜாரோ எப்படி உன சம்பாரிக்கிறல்ல உன் பொண்ணு இல்லனா எத்தனையோ பொண்ணு அப்பா அவ என்ன என்னமா டச் பண்ணி டச் பண்ணா என்னமா பஸ்ல கோயில்ல டச் பண்ணலையா போனா போடு விடு இது வேற டச் பா ஆமா இது கொஞ்சம் விவகாரமான டச் மாப்ளே விடுயா கைய வாங்க மாப்ளே கேலிக்கு போனவன் திருந்தறது இல்லையா சம்பாரிக்கிறது இல்லையா சம்பாதிப்ப சம்பாதிப்ப மாப்ளே நீ இவ்வளவு சீக்கிரம் இவ்வளவு சம்பாதிப்ப நான் எதிர்பார்க்கவே இல்ல ஆ கேயில என்ன என்ன விரட்டு விரட்டுன